அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட பழகும்போது மற்றவங்க கிட்ட விசுவாசமா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணங்களை இவங்க கொண்டவங்களா இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நம்மளுடைய அபிராமி தாயுடைய கடைக்கண்கள் தனம், கல்வி, உடல் வலிமை, மன உறுதி, தேவ வடிவம், கள்ளமில்லா மனம், நல்ல எண்ணங்கள் பக்தர்களுக்கு அருள் வழங்கும். நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது நடப்பதற்கு ஒரு நேரம், தொடக்கம் நன்றாக இருக்கணும். ஆனா சில நேரங்கள்ல நாம குற்றவாளியாக்கப்படுவோமா என்ற பயம் மனசுல எழுது. நாம் செய்யும் செயல்கள்ல ஏதாவது தவறு நேருமா என்ற கவலை ஏற்படுது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அணுகுமுறைங்க. சனி பகவானின் உண்மை முகம் இனி வெளிப்பட போகுது. பிரச்சனைகள்ல சிக்கும் போது கிடைக்கும் ஆதரவு இல்லாம போகும்போது எதிராளியின் கணிப்பு தவறாகும், உங்கள் கணிப்பு சரியாகுங்க. இருள் சூழ்ந்த நிலையில உடைகளை வைத்து மூடுனா காற்றடித்து வெளிச்சம் வந்துரும், மழை பெய்யாது. கஷ்டம் வரும்போது உடனடியாக அனுபவிக்க வேண்டியதில்லை.
காற்றடித்து கஷ்டம் விலகிடும். நீங்க செஞ்ச புண்ணியம் காப்பாற்றும். காலம் கைவிடாதுங்க. நண்பர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உறவுகளை நம்ப வேண்டாம். ஆனா உண்மையான உறவை நம்புனா அது கைவிடாதுங்க. வலிமை கை கொடுக்கும். மிதுனம் ராசிக்காரர்களை அழிக்க ஒரு கூட்டம் உருவாகும். உங்கள் வளர்ச்சியை தடுக்க பலர் திட்டமிடுவாங்க. நீங்க எதை பெற்றாலும் அதை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டுங்க. குறிப்பா கடன் உதவி பெற்றா அதை யாரிடமும் சொல்ல வேண்டாம். சனி பகவான் கொடுக்க முடிவு செய்தாலும் அதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்பது அவரோட விளையாட்டுங்க. சிவனை நம்புங்க. மிதுனம் ராசி குழந்தைகள் சிவனை நம்புங்க. யமனே பயப்படுவான். சிவன் எல்லா பிரச்சனைகளிலும் உங்களுக்கு உதவுவாரு. நெற்றியில் திருநீறு இடுங்க. மிதுனம் ராசி குழந்தைகளுக்கு வரும் ஆபத்து அடுத்த அலையாக இருக்கும். சனி பத்தாம் இடத்தில் இருந்தா நிதி பிரச்சனைகள் வரும் என்று நினைக்காதீங்க. சிவன் இருக்கும்போது உங்களை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது நம்பிக்கை மட்டுமேங்க. இருந்தாலும் மாணிக்க வாசகர், சுந்தரர், அப்பர், திருஞான சம்பந்தர் ஆகியோரை நினைச்சு பாருங்க. அவர்கள் கடல்ல இல்லாததா? அவர்கள் சுந்தரர் பெறாததா? மாணிக்க வாசகர் பெறாததா? சிவனை நினைத்தா அனைவரையும் உயர்த்துவாரு, நல்ல நேரம் கொடுப்பாரு. மிதுனம் ராசிக்காரங்க இப்போது நேரத்தை நம்பணுங்க. மனிதர்களை நம்ப வேண்டாம். ரகசியங்களை சொல்ல வேண்டாம். திருமண செய்தி நிச்சயதார்த்தம் முடியும் வர அமைதியா இருக்கட்டும். அதன் பிறகு எதையும் சொல்ல வேண்டாம். குழந்தைகளுக்காக முயற்சி செய்தா எந்த மருத்துவரிடம் செல்கிறீர்கள் என்பதை வெளியில சொல்ல வேண்டாம். நீங்கள் நம்பும் மருத்துவருக்கு எந்த செல்வாக்கும் இருக்காது. எதையாவது தொடங்கும் போது நீங்க எப்போதும் வலியிலும் துன்பத்திலும் இருப்பீங்க. ஏன்னா நீங்க மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறீங்க. இதை பலரிடம் சொல்கிறீர்கள். அதனால நம்பிக்கையுடன் இருப்பவர்களுடன் மட்டும் பயணம் செய்யுங்க. சிவனுடன் இணையுங்க. சிவன் உங்களை அழைத்து செல்கிறார் அப்படின்னு நம்புங்க. சனியின் கனி உங்களுக்கு வலிமை தரும். எந்த வகையிலும் பயப்பட வேண்டாம். பயத்தை வெளியில காட்டாதீங்க. மிதுனம் ராசிக்காரர்களின் சிரித்த முகம் மாறக்கூடாது. அதுதான் உங்களோட பலமா இருக்கு. சிவனை விட்டு விடாதீங்க. உங்களுக்கு பண பலமும் அதிகார பலமும் இருக்கும். மனோபலத்தால் காலத்தை வெல்வீங்க. இது மாறாத உண்மை. நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கையுடன் போராடுவோம். எந்த நீதிமன்ற வழக்காக இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் விதிகளில் வெற்றி பெறுவோம். நீங்க என்ன நினைச்சாலும் அதில் வெற்றி பெறுவீங்க. ஜோதிடம் பார்க்கறது ஏன்னா ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி நேரம் சரியானதா அப்படிங்கிறத பார்க்கணும். வேறு எதையும் பார்க்க விருப்பமில்லை அப்படின்னா சரியான பாதையை நீங்க மட்டுமே அறிவீங்க. இந்த நேரம் உங்களுக்கு ஏற்றதா இல்லையா அப்படிங்கிறத அறிய ஒளிய பார்த்து சரியான வாக்குறுதியை கேட்டு தொடங்குங்க. சனி பகவானின் வெற்றி பெற விரும்பினா விநாயகரை வணங்குங்க. தினமும் காலையில ஐந்து முறை மகா கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. சுக்லாம் பரதம் நம் வாழ்வில் சுறுசுறுப்பாக இருக்கு இருக்கிறக்கு உதவுதுங்க. நேரம் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கும், எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது நம்பிக்கை. நாம் கீழே போக மாட்டோம். இந்த நேரம் நம்மை உயர்த்துது. நாம் விழ வேண்டும் என்று யார் கணக்கிட்டாலும் நம்ம விழமாட்டோம். உயர்வு தாழ்வு இருக்கதான் செய்யும். நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் அதிசயம் முடிவடைகுதுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க இரட்டைத்தன்மை உடையவங்களா இருக்காங்க. முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கிறாங்க. மத்தவங்க தப்பா பேசிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்பவும் கவனமா இருக்காங்க. தன்னம்பிக்கை குறைஞ்சு கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எண்ணம் போலவே வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுதுங்க. நவ கிரகங்கள் நட்சத்திரங்களின் ஆதிக்கத்தால தான் நல்லது கெட்டது நடக்குதுங்க. கிரகங்களோட நிலை, அவங்களோட சேர்க்கை, மாற்றம், இதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கையில நல்லது கெட்டது நடக்கும். தலைவிதியை மாத்த முடியாதுங்க நம்மளால. ஆனா வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது இருண்ட நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை தரக்கூடியதா இருக்குதுங்க. ஆடி மாசத்துல சூரியன் கடகம் ராசியில போறதுனால மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. இழந்த அனைத்தையும் நீங்க மீட்க போறீங்க. ராசிநாதன் சூரியன் இரண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்க போகுது. குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிடைக்க போகுது. காதல் உறவு மேம்பட போகுது. முதலீடுகள்ல லாபம் கிடைக்க போகுது. ஆன்மீகத்துல உங்களுக்கான ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும். காது, மூக்கு, தொண்டை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. மதுரை மீனாட்சி அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகளை வச்சே நீங்க சாதனையாளரா மாறிடலாங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமா இந்த ஆடி மாதம் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்க போகுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூணு நாலுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.